Athirasam செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு நிறைய பேர் செய்யாமல் இருப்பீங்க. Athirasam செய்யும்போது கல் போல் இருக்குது, Athirasam வெடிச்சு போகுது, பிரிஞ்சு போகுது அப்படிங்கிற நிறைய பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் Athirasam நல்லா பஞ்சு போல் ரொம்ப ருசியாக ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற ஒரு சில டிப்ஸ் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா Athirasam நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக செய்யலாம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Athirasam செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ அரிசிலையும் செய்யலாம், இல்லைன்னா அரை கிலோ அரிசிலையும் செய்யலாம். நான் எடுத்திருக்கிறது வந்து கடையில் வாங்கின குண்டாக இருக்கிற அரிசி தான். நீங்கள் ரேஷன் கடையில் உள்ள ரேஷன் பச்சரிசிலையும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ அரிசியோட தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு தண்ணி மாற்றி அலசி அரிசியை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கிலோ பச்சரிசியும் எனக்கு ஆறு கப் அளவுக்கு இருந்துச்சு. நீங்கள் கப்பால் அரிசி அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரையை அளந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை கழுவுனதுக்கு அப்புறமா இதோட தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் அரிசியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா சுத்தமான வெள்ளை துணியில் அரிசியை பரத்திட்டு ஃபேனுக்கு கீழே காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரமாவது காய வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கு அப்புறமா அரிசியை தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஈரமாக இருக்கும், ஆனால் கையில் ஒட்டி பிடிக்காது. இதுதான் கரெக்டான பக்குவம். கையில் ரொம்ப ஒட்டி பிடிக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப ட்ரையாகவும் ஆகிடக்கூடாது. கரெக்டான பக்குவத்துக்கு நீங்கள் அரிசியை காய வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி காஞ்சதுக்கு அப்புறமா அரிசியை வந்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் ஒரு கிலோ அரிசி போட்டிருக்கிறதுனால நான் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மிக்சிலே அரைச்சி எடுக்கிறதா இருந்தாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மில்லில் அரைச்சி எடுத்ததுனால இந்த அரிசி மாவை நான் ஜலிக்க போகிறதில்ல, அப்படியே தான் செய்ய போகிறேன். நீங்கள் வீட்டில் மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா வரக்கூடிய குருணையிலேருந்து ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருணையை மட்டும் ஜலிச்ச மாவோட சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த சூட்டோடையே அமுத்தி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அரைச்சதும் அந்த சூட்டோடையே இந்த மாதிரி பாத்திரத்தில் அமர்த்திட்டு நம்ம வைக்கும்போது இந்த மாவில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை ஏறும். அந்த புளிப்புத்தன்மை ஏறும்போது Athirasam நல்லா பஞ்சு போல் ரொம்ப ருசியாக வரும். ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் Athirasam செய்ய ஆரம்பிக்கலாம். மாவை வந்து ரொம்ப தளத்தமாக விட்டுடக்கூடாது, நல்லா டைட்டாக அமுத்திட்டு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா அதிரசத்துக்கு நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருந்தோம்ல, அதுக்கு எழுநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரையை இடித்து எடுத்துக்கோங்க. கப்பளவில் வந்துட்டு நம்ம ஆறு கப்பு பச்சரிசி அளந்து எடுத்திருந்தோம்ல, ஆறு கப்பு பச்சரிசிக்கும் நாலு கப்பு சர்க்கரையை இடிச்சிட்டு அளந்து எடுத்துக்கணும். இந்த அளவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு இதை சர்க்கரைன்னு தான் சொல்லுவேன். நிறைய பேர் வெல்லம்னு சொல்கிறீங்க. வெல்லம்னு சொல்கிறவங்க இந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. அதிரசத்துக்கு எப்போவுமே மண்டை வெல்லம் தான் யூஸ் பண்ணணும், அச்சு வெல்லம் சேர்க்கவே கூடாது. நான் வந்து அச்சு வெல்லம் எடுக்கிறதே கிடையாது. அதனால தான் நாங்கள் மேக்சிமம் வந்து சர்க்கரைனையே சொல்லி பழகிட்டோம். இப்போ இந்த சர்க்கரையை வந்து பாகு காய்க்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நாலு கப்பு சர்க்கரைக்கும் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய விரிஞ்ச கடாயில் இதை வடிகட்டி சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா திக்காயிடும். திக்கானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செக் பண்ணி பாருங்கள். இந்த பாகு வந்து தண்ணியில் வந்து கரைஞ்சி போகக்கூடாது. எடுக்கும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரணும். அதே நேரத்தில் கையில் உருட்டும் போதும் உருட்ட வரணும். ஆனால் நல்லா ஹார்டாக இருக்கக்கூடாது. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் அதிரசமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பக்கம் வர வரைக்கும் காய்ச்சிக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் பாகு செக் பண்ணும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த பாகு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கும். இந்த பாகோட பக்கம் வந்து தக்காளி பதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பதம் வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கூடவே ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த சூட்டோடையே நாம் ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை லைட்டாக தளத்தமாக எடுத்து விட்டுட்டு அந்த மாவோட இந்த பாகு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற அளவில் எல்லாமே நீங்கள் கரெக்டாக அளந்து எடுத்தீங்கன்னா இந்த மாவுக்கு இந்த பாகு வந்து கரெக்டாக இருக்கும். மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்து கலந்துக்க கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஸ்பீடாக கலந்து எடுத்துக்கணும். இப்போ எல்லா மாவுமே ஒன்று சேர நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை பாகு பத்தலை அப்படின்னா பாகு காய்ச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதும் தேவைக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மாவை கிண்டி எடுத்துக்கோங்க. மாவு எல்லாமே அழகாக ஒன்று சேர விரவுனதுக்கு அப்புறமா லைட்டாக கையால் இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு நல்லா சூடாக தான் இருக்கும், பார்த்து கவனமாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப இறுகமாக இருக்கக்கூடாது. மாவை லெவல் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கடைசியாக மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. தடவி விடுறதுனால மேலே இருக்கிற மாவு வந்து காயாமல் இருக்கும். பாருங்கள், இது போல் அழகாக மாவை லெவல் பண்ணி மேலே நெய் தடவுனதுக்கு அப்புறமா ஒரு சுத்தமான வெள்ளை துணியை எடுத்துட்டு இந்த மாதிரி மூடிக்கோங்க. மூடிட்டு ஒரு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் இல்லைன்னா ஏதாவது ஒரு கயிறு வச்சு நல்லா இறுக்கமாக கெட்டிடுங்க. இனி இது மேலே ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு மூணு நாளைக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. குறைஞ்சது மூணு மணி நேரம் இல்லைன்னா மூணு நாள் வரைக்குமே நீங்கள் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் Athirasam செய்ய ஆரம்பிக்கலாம். மாவு நல்லா சூடாக இருக்கிறதுனால மாவுலேருந்து நீராவி வரும். அந்த நீராவி வந்து அந்த தட்டில் பட்டு மறுபடியும் அந்த தண்ணி வந்து மாவில் சேரும்போது மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் புளிச்ச வாடை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த புளிச்ச வாடை வராமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி வெள்ளை துணியால் மூடிட்டு மேலே தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக மூணு நாளைக்கு அப்புறமா மாவை திறந்து எடுத்திருக்கேன். திறந்து எடுத்ததுக்கு அப்புறமா மாவை நல்லா ஒன்று சேர விரவி எடுத்துக்கோங்க. மாவை நல்லா விரவுனதும் கையில் கொஞ்சமாக மாவை எடுத்து இந்த மாதிரி உருட்டி பாருங்க. கொஞ்சம் கூட வெடிப்பும் வரக்கூடாது, உருட்டுறதுக்கு வரணும். மாவு ரொம்ப லூஸ் ஆயிடக்கூடாது. மாவு லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்து நல்லா விரவி எடுத்துக்கோங்க. ஒருவேளை மாவு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, இந்த மாதிரி பிடிக்கும்போது வெடிப்பு வருது அப்படின்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு மாவை நல்லா விரவி எடுத்துக்கோங்க.
மாவோட பக்குவத்தை பாருங்கள், கரெக்டாக இந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும். அப்போ தான் Athirasam வந்து உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது வெடிக்காமல் பிரிஞ்சு போகாமல் இருக்கும், நல்லா ஹார்டாகவும் இருக்காது. இப்போது இந்த உருண்டை மாவை வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரில் வச்சு விரலால் இந்த மாதிரி தட்டி விரித்து எடுத்துக்கோங்க. விரலால் விரிக்கிறதுக்கு வருத்தமாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா ஃப்ளாட்டான ஒரு கிண்ணியால் அழகாக லெவலாக தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்ததுக்கு அப்புறமா விரலால் நடுவில் இந்த மாதிரி பெரிய அளவுக்கு ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வண்ணமாகவும் இருக்கக்கூடாது. நான் தட்டி எடுத்தது போல் இந்த சைஸுக்கு தட்டி எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மிதமான தீக்கு மாற்றிட்டு இது போல் அதிரசத்தை தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததும் அது தானாக எழுந்து மேலே வரும். தானாக எழுந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் எண்ணெயிலேயே போட்டுடாதீங்க. ரொம்ப நேரமாக எண்ணெயிலேயே நீங்கள் போட்டாலும் கூட Athirasam நல்லா ஹார்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது. இந்த அளவுக்கு செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. ஒவ்வொரு வாட்டியும் Athirasam தட்டி எடுக்கும்போது இலையில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா தட்டி எடுங்க. அதே மாதிரி தீயோட அளவை வந்து நீங்கள் குறைக்கவோ கூட்டவோ கூடாது. கரெக்டாக ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்குமே மிதமான தீயிலேயே வச்சு நீங்கள் செய்யுங்க. அப்போந்தான் Athirasam வெடிக்காமல் பிரிஞ்சு போகாமல் அழகாக இது போல் நல்லா புசு புசுன்னு Athirasam உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சீங்கன்னா உங்களாலையும் Athirasam பர்ஃபெக்டாக செய்ய முடியும். கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கிற இந்த ஒரு சில டிப்ஸ் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டான Athirasam வருங்க. Athirasam செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வரக்கூடிய தீபாவளிக்கு கண்டிப்பாக இது போல் Athirasam செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது வந்துட்டு நம்ம பாகு ரெடி பண்ணி Athirasam செஞ்சுருக்கோம். பாகே ரெடி பண்ணாமல் எப்படி Athirasam செய்யணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அது இதை விட ரொம்பவே சுலபமாக இருக்கும். வேணுங்கிறவங்க அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். அவ்வளோதாங்க. இது போலவே எல்லா அதிரசத்தையும் தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமாக Athirasam செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லோருமே Athirasam செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் Athirasam செஞ்சதே இல்லைனாலும் கூட நான் சொன்னபடி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டாக உங்களாலேயும் Athirasam செய்ய முடியும். ஸ்டார்டிங்கில் Athirasam செஞ்சதும் கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த Athirasam வந்து சூடாக இருக்கும்போது வெளியில் மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஆறிடுச்சுன்னா முழுமையாக இது நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மூணுலேருந்து நாலு வாரம் வரைக்குமே கெடாமல் இருக்கும். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வைங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக நல்லா சாஃப்டாக Athirasam எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.